வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நாம் பார்க்க போகிற வீடியோ eighth ஸ்டாண்டர்டுக்கான சோசியல். இதில் குடிமையல்ல fifth lesson பார்க்குறோம், சரிங்களா? சிவிக்ஸ் சிவிக்ஸில் fifth lesson lesson சாலை பாதுகாப்பு விதிகள் மற்றும் நெறிமுறைகள், சரிங்களா? ஸோ நம்ம சோசியல் பொறுத்த வரைக்கும் செகண்ட் டேர்ம் ஃபுல்லாகவே நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இதுதான் லாஸ்ட் லெசன். செகண்ட் டேர்மில் கம்ப்ளீட் பண்ணாத லெசன் பார்த்தோம்னா இதுதான், சரிங்களா? புவியியலும் கம்ப்ளீட்டாக பண்ணிட்டோம். ஹிஸ்ட்ரி ஃபுல்லாகவே கவர் பண்ணிட்டோம். தேர்ட் டேர்ம் வரைக்குமே ஃபுல்லாகவே ஃபுல்லாக முடிச்சாச்சு ஹிஸ்ட்ரி. ஸோ இது வந்து இன்றைக்கி நம்ம பார்க்குறது இந்த லெசன், சரிங்களா? ஓகேம்மா. அப்படியே நம்ம வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நிறைய வீடியோக்கள் நிறைய பேருக்கு தெரியலை. அதனால பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து போடுற வீடியோக்கள் எல்லாமே அப்பப்போ அப்டேட் ஆகும், சரிங்களா? உடனுக்குடனே அப்படியே அப்டேட் ஆகும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேம்மா, thank you. இப்போ இந்த லெசன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன், சரிங்களா? நம்ம வாழ்க்கைக்கு டே டு டே லைஃப்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம், சரிங்களா? ரூல்ஸ் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா no rules no pain, no rules no pain. Okay, இந்த என்ன இந்த லெசனில் என்னெல்லாம் அடக்கமாக இருக்குது, என்னெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த லெசன் மூலமாக அப்படின்னு பாருங்கள். சாலை பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்வது, சாலை விபத்துகளுக்கான காரணங்கள் என்ன அப்படின்னு பார்த்து ஆராயிறது, வாகனம் ஓட்டும் பொழுது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றி தெரிஞ்சுக்கிறது, போக்குவரத்தின் போது இருக்கக்கூடிய அந்த ஆபத்துகளை அறிந்து கொள்வது, அப்புறம் அதை எப்படி வந்து எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கான திறன்களை வளர்த்து கொள்வது, சாலையில் தன்னம்பிக்கையுடனும் பாதுகாப்புடனும் செல்வது பற்றி இந்த லெசன்ல இது ஃபுல்லா நம்ம தெரிஞ்சுக்கிறோம், சரிங்களா? பார்க்கலாம். கொஸ்டின் பாருங்க. சரியான விடை சிவப்பு விளக்கு ஒளிரும் போது, சிவப்பு விளக்கு ஒளிஞ்சு சாலையில போயிட்டு இருக்கோம், சிக்னல் போடுறாங்க. சிக்னல் போடும்போது ரெட் சிக்னல் வந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணுவோங்க? வாகனத்தை நிறுத்திடுவோம் இல்லையா? பச்சை விளக்கு வர்ற வரைக்கும் நம்ம காத்திருப்போம் இல்லையா? அதுதான். ஸோ இந்த ஆப்ஷன்ல எது கரெக்டு? சிவப்பு விளக்கு ஒளிரும் போது பாதை தெளிவாக இருக்கும்போது நீங்கள் தொடர்ந்து செல்லலாம். சிவப்பு விளக்கு ஒளிரும் போது பாதை தெளிவாக இருந்துச்சுன்னா கூட போகலாமா? இப்படி போகக்கூடாது இல்லையா? போனோம்னா எதிர்த்தாப்புல ஆப்போசிட்ல இருந்து வரும்போது சிவப்பு விளக்கு அங்கே எரிஞ்சிட்டு இருக்கு. அப்போ ஆப்போசிட்ல இருக்கிறவங்களுக்கு அங்கே கிரீன் சிக்னல் இருக்கும். அப்போ அவங்க நேரடியாக நேராக கிராஸ் பண்ணும்போது இங்கே ஆக்சிடென்ட் ஆகுமா இல்லையா? அதனால நம்ம பாதை தெளிவாக இருந்தாலும் நம்ம காத்திருந்து தான் போகணும் பச்சை விளக்கு ஒளிரும் வரைக்கும். இப்போ நீங்கள் வாகனத்தை நிறுத்தி பச்சை விளக்கு ஒளிரும் வரை காத்திருக்க வேண்டும், சரிங்களா?
பாதசாரிகள் சாலையை கடக்கும் இடம். பாதசாரிகள் வந்து சாலையை கடக்கிறது எந்த மாதிரியான இடத்துல கடக்கணுங்க? வரிக்கோட்டு பாதையில். சரிங்களா? ஜீப்ரா கிராசிங் சொல்லுவாங்க. வரிக்கோடு அந்த லைன் லைனா போட்டிருப்பாங்க, ஒயிட் கலர்ல கருப்பு கலர்ல அந்த கோடு போட்டிருப்பாங்க. அந்த மாதிரியான இடங்கள்ல தான் நம்ம பாதசாரிகள் நடந்து போறவங்க வந்து சாலையை அந்த இடத்துல தான் கடக்கணும். எல்லா இடங்கள்லயுமே போய் கடந்துடக்கூடாது, வந்து கிராஸ் பண்ணக்கூடாது, ரோடை கிராஸ் பண்ணக்கூடாது. அந்த குறிப்பிட்ட இடங்கள்ல தான் நம்ம கிராஸ் பண்ணணும். சாலை பாதுகாப்பு வாரம் ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படக்கூடிய மாதம் எந்த மாதங்க? ஜனவரி மாதம் தான். அவசர காலத்தில் அவசர சிகிச்சை ஊர்தி சேவைக்காக அழை அழைக்க வேண்டிய எண் நூத்தி எட்டு. சரிங்களா? அவசர சிகிச்சை அவசர ஊர்தி ஆம்புலன்ஸ் என்னதுங்க? நூத்தி எட்டை கூப்பிடுறோம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதான் நூத்தி எட்டு. சாலை விபத்துக்களுக்கான காரணங்கள் என்ன? அதிவேகம், அதிகமா வேகம், அதி அளவுக்கு அதிகமான வேகத்துல போறது, குடிபோதையில வாகனம் ஓட்டுறது, ஓட்டுநர்களின் கவனச்சிதறல், கவனம் இல்லாம ஓட்டுறது, இதுதான் சாலை விபத்துக்களுக்கான காரணங்கள். சரிங்களா? நம்ம வாகனம் ஓட்டுறோம் அப்படின்னா நம்மளுக்கு பின்னாடி முன்னாடி சைட்ல எல்லாத்தையுமே ஒரு கவனமா அதை வந்து கண்காணிச்சு தான் நம்ம ஓட்டணும். அசால்ட்டா ஓட்டினோம்னா விபத்து நேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு இல்லையா, அதுதான். ஸோ இதுல எல்லாமே தான் ஆன்சர் நம்மளுக்கு, இவை அனைத்து தான். போக்குவரத்து குறியீடுகளின் முதல் வகை என்னதுங்க? கட்டாய குறியீடுகள். சரிங்களா? மேண்டிட்டரி கட்டாய குறியீடுகள், அதுதான் முதல் இது. சேது பாரதம் திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு. சேது பாரதம் திட்டம் துவங்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினாறு. ஏபிஎஸ் என்பதன் விரிவாக்கம் என்னதுங்க? ஏபிஎஸ் என்பது பூட்டுதலில்லா நிறுத்தும் அமைப்பு, ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம். சரிங்களா? ஆன்டி லாக் பிரேக்கிங் சிஸ்டம், பூட்டுதல் இல்லா நிறுத்தும் அமைப்பு, பூட்டு பூட்டாம நிறுத்தக்கூடிய அந்த அமைப்பு, அதான் ஏபிஎஸ் அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம். வளைவில் முந்துவது, வளைவில் முந்தலாமா? ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு, அந்த இடத்துல ஒரு வாகனம் போயிட்டு இருக்கு, நீ போய் அந்த வாகனத்தை முந்துனா அப்ப ஆப்போசிட்ல நம்மளுக்கு தெரியாது இல்லையா, அடுத்து நம்ம வளைவுல இருக்கோம், அப்ப அந்த ஸ்ட்ரீட்ல அந்த கார்னர்ல வரும்போது மற்ற வாகனங்கள் வருதா இல்லையான்னு தெரியாது. அப்ப முந்தும் பொழுது அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகும் இல்லையா, அப்ப வளைவுல முந்தக்கூடாது, அப்ப அனுமதி இல்லை. அவசர சிகிச்சை ஊர்தி வரும் பொழுது, ஆம்புலன்ஸ் வரும்பொழுது நம்ம எப்படி பண்ணணுங்க? நம் வாகனத்தினை சாலை ஓரமாக செலுத்தி தடையில்லாமல் கடக்க அனுமதிக்க வேண்டும். ஏன்னா அங்க ஒரு அதுக்குள்ளார ஒரு உயிர் போராடிக்கிட்டு இருக்கு. சரியா? அப்ப அந்த வாகனத்துக்கு நம்ம முன்னுரிமை கொடுத்து நாம சாலை சாலையை வந்து அந்த இடத்துல வந்து ஃப்ரீ பண்ணி கொடுக்கணும் அந்த இடத்த. இப்ப நம்ம நம்ம வண்டியை வந்து ஓரமா நிறு நிறுத்திக்கணும்.
நிறுத்துறதை விட நம்ம ஓரமாக செலுத்திக்கிட்டே போயிட்டு இருக்க வேண்டியதான். சரியா? ஆனால் இன்னைக்கு இருக்கிற இதில் நிறைய இடங்கள்ல பார்த்து கருணையே இல்லாமல் நிறைய இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஆம்புலன்ஸ் வந்துட்டு இருக்கும், இவங்களும் இடமே கொடுக்காம போயிட்டு இருப்பாங்க பெரிய பெரிய சிட்டிஸ்லாம் பார்க்கும் பொழுது. வாகனம் ஓட்டும் பொழுது எப்போதும் எந்த மாதிரி எந்த பக்கம் செல்லணுங்க? இடதுபுறமாக செல்ல வேண்டும். சரிங்களா? வாகனம் நம்ம ஓட்டிட்டு போறோம், அப்ப நம்ம போகும் பொழுது எப்பயுமே இடதுபுறமாக தான் நம்ம போகணும். சரிங்களா? ஸோ ஒவ்வொரு கண்ட்ரிலையும் ஒவ்வொரு ரூல்ஸ் இருக்குது. ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் போகணுன்னா போகும்போது வலதுபுறமாக போகணும், நம்ம நாட்டில் இடதுபுறமாக தான் போகணும். வாகனம் ஓட்டும் பொழுது எப்போதும் இடதுபுறம் செல்லவும். சரியா? கட்டாய குறிகள் எந்த இதுல கட்டாய குறியீடுகள் எந்த வடிவில் குறிப்பிடப்பட்டிருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா வட்ட வடிவில். சரிங்களா? எந்த வடிவில்? வட்ட வடிவில். கட்டாய குறியீடுகள் வட்ட வடிவில் குறிக்கப்பட்டிருக்கும். எந்த வாகனத்தின் வேகத்தை எது வந்து வாகனத்தின் வேகத்தை கட்டுப்படுத்துவது எது அப்படின்னு பார்த்தோம்னா தானியங்கி வேகம். சரிங்களா? தானியங்கி தானியங்கி வேகம் தான் வாகனத்தின் வேகத்தை கட்டுப்படுத்தக்கூடியது. அதிக வேகம் அப்படிங்கிறது என்னதுங்க? ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க. அதிக வேகம் அப்படிங்கிறது அதிகமான ஆபத்தை உண்டாக்கக்கூடியது. நான்கு சக்கர வாகனத்தில் என்ன அணியணுங்க? இருக்கை பட்டை, சீட் பெல்ட் போடணும் இல்லையா? அதுதான் இருக்கை பட்டை, சீட் பெல்ட் போடணும். இரு சக்கர வாகனத்தில் ஹெல்மெட் அணிவதும் கட்டாயம் என சட்டம் உள்ளது. சரிங்களா? நான்கு சக்கர வாகனத்துல இருக்கை பட்டை அணிவதும் இரு சக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணிவதும் கட்டாயம். ஓகே, பொறுத்துக்க பாருங்க. மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் ஆறு மாதங்கள் வரை செல்லுபடியாகும். சரிங்களா? மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ்னா நம்மளுடைய வாகனம் வந்து அதிகமா பொல்யூஷனை ஏற்படுத்துது ஏற்படுத்துதா இல்லையா அப்படிங்கிறதுக்கான அந்த கேரண்டி சர்டிபிகேட் ஒன்று வாங்கணும் நம்ம. சரிங்களா? இப்ப லாரியெல்லாம் போகுது அப்படின்னா அதுக்கான மாசு கட்டுப்பாட்டு சான்றிதழ் தேவை. அதுக்கு அது எவ்வளவு காலம் வந்து அதுக்கு வேலிடிட்டி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா ஆறு மாதங்கள் தான் இருக்கும். சரிங்களா? புதிய சிற்றுந்துகளுக்கான ஒரு முறை வரி, ஒரு முறை டேக்ஸ் கட்டுவாங்க இல்லையா, அந்த புதிய அந்த சிற்றுந்துகளுக்கான ஒரு முறை வரி எவ்வளவு நாள் அப்படின்னு பார்த்தோம்னா பதினைந்து வருடங்கள். சரிங்களா? பாதசாரி வரிக்கோட்டு பாதையில கடக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் பாதசாரி அப்படிங்கிறது வரிக்கோட்டு பாதை. பிரேசிலியா பிரகடனம், பிரேசிலியா பிரகடனம் பன்னாட்டு மாநாட்டின் மூலமா இது வந்து கொண்டு வரப்பட்டது பிரேசிலியா பிரகடனம். ஸ்வச்ச சேஃபர் சாலை பாதுகாப்பு குறித்த சித்திர புத்தகம் ஸ்வச்ச சேஃபர். ஓகே, ஸ்வச்ச சேஃபர் என்னதுங்க? சாலை பாதுகாப்பு குறித்த சித்திர புத்தகம். ஓகேங்களா?
ஸ்வச்ச பாரத் மாதிரி சுச்ச ஸ்வச்ச சேஃபர். சரியா தவறா அப்படின்னு குறிப்பிடுங்க அப்படிங்கிறாங்க. சாலை விபத்துக்கள் தொடர்பான பிரச்சனை சாலையில் மட்டுமே உள்ளது. சாலையில மட்டுமா இருக்குங்க சாலை பாதுகாப்பு தொடர்பான பிரச்சனை? கிடையாது இல்லையா? ஸோ அது வந்து எல்லா, அதாவது போக்குவரத்து சம்பந்தமான எல்லா விஷயங்கள்லையுமே இந்த விபத்துக்கள் நிகழுது. சரியா? ஸோ அதான் சாலை விபத்துக்கள் தொடர்பான பிரச்சனை சாலையில் மட்டுமா இருக்கு, அது குடும்பங்களையும் பாதிக்கும். நிறைய விஷயங்கள் சமூக சமூக காரணிகளை பெரிய அளவில் அது பாதிக்கக்கூடிய விஷயமா இருக்கு இந்த சாலை விபத்துக்கள். சரிங்களா? அது சாலையோட முடிஞ்சு போறது கிடையாது. ஒரு குடும்பத்தின் தலைவர் அந்த இடத்துல மரணம் அப்படின்னா அந்த குடும்பத்தினுடைய ஒட்டுமொத்த வருவாய் ஆதாரம் அங்க முழுமையா க முடக்கப்படுது. அதனால இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய அந்த ஃபியூச்சர் எல்லாமே பாதிக்கப்படுது இல்லையா? அதனால அதுதான் சொல்றாங்க இங்க பிரச்சனை வந்து சாலையில மட்டும் கிடையாது, அது பெரிய அளவுல பாதிப்பு, அது தொடர் பாதிப்பாக இருக்கும். பாதை தடத்தை மாற்றும் முன்பு கண்ணாடியினை பார்க்க வேண்டும். நீ ஒரு இடத்துல கிராஸ் பண்ற அப்படின்னா அந்த தடத்தை நீ மாத்துற, வேற இட கிராஸ் பண்ணி வேற ரூட்ல நீ போகணும் அப்படின்னா கண்டிப்பா நீ மிரர் கண்ணாடியை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் ப சரியா இருக்கா போகலாமா அப்படின்றத பார்த்துட்டு தான் நீ கடக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் சின்ன பசங்க ஆர்வ கோளாறுல எவ்வளோ ஸ்பீடாக போகிறோம், அது ஒன்றுமே பண்ணாது அப்படின்ட்டு எவ்வளோ கிராஸ் பண்ணிட்டு எதையுமே இப்போ ரூல்ஸ் எதையுமே பிரேக் எல்லாத்தையும் பிரேக் பண்ணிட்டு எப்படிலாம் போயிட்டு இருக்கோம். அந்த ஒரு நிமிஷம், சரிங்களா, ஒரு நிமிஷம் நம்ம நிதானமாக நிதானத்தை இழக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையே முடிஞ்சு போயிடுது. சரியா? ஒரு கை கால் எல்லாமே போச்சுன்னா எவ்வளோ கஷ்டம், பின்னாடி வாழ்நாள் பூரா கஷ்டம். இன்னைக்கு நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி கெத்து காட்டுறதுக்கு, கேர்ள் ஃப்ரெண்டுக்கு முன்னாடி கெத்து காட்டுறது, இதுக்காக நம்ம எவ்வளோ ஸ்பீடாக போய் அப்புறம் பெரிய அளவில் வந்து நம்ம வாழ்க்கையவே இழந்துட்டு இருக்க வேண்டியதான். அது ஒரு நாலு தடவை நம்மளுக்கு கிளிக் ஆகும், அது ஓகேவா இருக்கும். அதுவே தொடர்ந்து பண்ணும்பொழுது எப்பயாவது ஒரு தடவை அதுக்கு மா மாட்டிடுவோம் நம்ம. அதனால வந்து எப்பயுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ எந்தெந்த இடத்துல நம்ம வந்து டிசிப்ளின் மெயின்டைன் பண்ணுமோ அங்கே கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும். இருசக்கர வண்டியில் ஒருவர் மட்டுமே பின் இருக்கையில் அமர அனுமதிக்கப்படுவார்கள் படுகிறார். சரியா? ஸோ டூ வீலரில் போகும்பொழுது ஒருவருக்கு மட்டும்தான் அனுமதி இருக்குது பின்னாடி உட்கார்றதுக்கு. ரெண்டு பேர் மூணு பேர் நான் அப்படின்லாம் போகிறாங்க இல்லையா, அதெல்லாம் கிடையாது. ரெண்டு பேர் ஒருத்தருக்கு மட்டும்தான் அனுமதி. பட் இது சரிதான். சாலைகள் மனிதனின் மிக மோசமான கண்டுபிடிப்புகளுள் ஒன்று. அப்படியா? சாலை போக்குவரத்து கண்டுபிடிச்சாங்க, இப்போ சாலைகள் கண்டுபிடிச்சாங்க இல்லையா, பழங்கா அதாவது புதிய கற்காலம் அந்த இதுலேயே கண்டுபிடிச்சிட்டாங்க சாலைகள். ஸோ சாலை வந்து கண்டுபிடிச்சது தவறானதா? அப்படிலாம் இல்லை இல்லை. இன்னைக்கு சாலைகள் இல்லை அப்படின்னா இன்னைக்கு உலகம் வந்து இந்த அளவுக்கு முன்னேறி இருக்காது இல்லையா? சாலைகள்னா போக்குவரத்து இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் எதுவுமே நிகழ்ந்திருக்காது. அதனால சாலைகள் வந்து மோசமானவெல்லாம் கிடையாது, தவறு.
பின்வரும் கூற்றுகளில் சரி இல்லாதது எது அப்படின்னு கேட்குறாங்க. சரியா இந்த இடத்துல ரொம்ப கூர்ந்து பார்க்கணும். இந்த மாதிரி தான் நம்மளுக்கு ட்விஸ்ட் வச்சு கேட்டு விட்டுருவாங்க. நம்ம என்ன பண்ணிடுவோம், இதை ஒழுங்கா பார்க்காம இங்க பார்த்துட்டு இதுல இருந்து ஆன்சரை சூஸ் பண்ணி போட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா நம்மளுக்கு தெரியும் முன்புற வாகனத்திலிருந்து சரியான இடைவெளியில் தொடரும், முன்னாடி போற வாகனத்திலிருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் விட்டு தான் நம்ம பின்னாடி நம்ம வாகனத்தை தொடர்ந்து போகணும். வேக கட்டுப்பாட்டு அளவினை கடைபிடிக்கணும், ஒருபோதும் வேகத்திற்கான எல்லையை தாண்டவே கூடாது அப்படிங்கிறதுலாம் சரியான ரூல்ஸ். ஓகே, இதுதான் கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு போட்டு விட்டுருவோம். ஆனா மேல ஒரு ட்விஸ்ட் வச்சிருக்காங்க பாத்தீங்களா, பின்வரும் கூற்றுகளில் சரி இல்லாதது எது அப்படின்னு கேக்குறாங்க. அப்ப சரி இல்லாததுதான் நம்ம ஆன்சரா கொடுக்கணும். சரியா? அப்ப வாகனம் ஓட்டும் பொழுது இருக்கை வார்ப்பட்டை அணிய தேவையில்லை. தேவையில்லையா? சீட் பெல்ட் போடணுமா இல்லையா? போடணும் இல்லையா? அப்ப இது தவறா கொடுத்திருக்காங்க. வளைவுகளிலும் திருப்பங்களிலும் வேகத்தினை குறைக்க வேண்டும். வளைவுகளிலும் திருப்பங்களிலும் என்ன சொல்றாங்க? வளைவுகளிலும் திருப்பங்களிலும் வேகத்தை குறைக்கணும். இது வந்து கரெக்டு தான். பட் நம்மளுக்கு ஆப்ஸ் ஆப்ஷன்ல வைக்கல, அது என்னன்னு பார்த்துக்கோங்க. அப்ப இந்த ஆப்ஷன் நம்மளுக்கு வராது. சரியா? வளைவுகள்ல இப்ப நீ வளைவுகள்ல போகும் பொழுதோ இல்ல திருப்பங்கள்ல ஏதாவது நீ போகும்போதோ அதே ஸ்பீட்ல நீ ரோட்ல என்ன ஸ்பீட்ல போயிட்டு இருக்கிறியோ அதே ஸ்பீட்ல போலாமா? சரிங்க, குறைக்க வேண்டாம்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. சரிங்களா? வளைவுகளிலும் திருப்பங்களிலும் அதுதான் ஒரு சின்ன ஒரு ட்விஸ்ட் இங்க வச்சிருக்காங்க, குறைக்க வேண்டாம் அப்படின்னா என்னதுங்க, நீ வேகமாவே போ அப்படிங்கிற மீனிங்ல சொல்லியிருக்காங்க. சரியா? ஆன்சர் நம்மளுக்கு இதுதான். சாரி, வளைவுகளிலும் திருப்பங்களிலும் வேகத்தினை குறைக்க வேண்டாம் அப்படிங்கிறாங்க. கண்டிப்பா குறைக்கணும் இல்லையா? முன்னாடி போற வாகன, அதாவது அதே ஸ்பீட்லயே நீ வந்த அப்படின்னா ஆப்போசிட்ல அந்த இடத்துல வளைவுகள்ல அதுக்கு ஆப்போசிட்ல என்ன வருதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால வந்து அங்க குறைச்சுதான் ஆகணும். இதுதான் கரெக்டு. மூணு நாலு தான் நம்மளுக்கு ஆன்சரிங்க. சரியா? இது இது ரெண்டு தான் தவறான ஆன்சர். மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டுவது விபத்துக்களை ஏற்படுத்துகிறது. மயக்கம் காரணமாக பார்வை பாதிக்கப்படுகிறது. மது போதையில நம்மளுக்கு அந்த மயக்கம் ஏற்படுது இல்லையா? அப்ப அந்த இடத்துல பார்வை வந்து பாதிக்கப்படுது. சரியா? அப்ப கூற்று சரி, காரணம் சரி. கூற்று வந்து காரணத்துக்கு காரணம் வந்து கூற்று சரியா தான் விளக்குது. சரிதான். ஓகேவா? அப்ப ஆன்சர் நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் கூற்று சரி மற்றும் காரணம் கூற்றிற்கான சரியான விளக்கம் தான். சாலை குறியீடுகள் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடிய ஒன்று. அவைகள் பெரும்பாலும் படங்களாக இருக்கின்றன. ரெண்டுமே சரிதான். பட் வந்து இது வந்து இதை விளக்கல. சரியா? கூற்றும் கூற்று மற்றும் காரணம் ரெண்டுமே சரியானதுதான். ஆனா கூற்றிற்கான சரியான விளக்கம் அல்ல. காரணம் வந்து கூற்றுக்கான சரியான விளக்கம் கிடையாது. சரியா? பொருந்தாத ஒன்றை கண்டுபிடி அப்படிங்கிறாங்க. சாலை பாதுகாப்பு விதிகள்ல இதுல பொருந்தாதது எது? வளைவுகளில் மெதுவாக செல், கரெக்டு. வேக கட்டுப்பாட்டு அளவினை கடைபிடிக்கணும்.
வாகனம் ஓட்டும் பொழுது செல்லிடப்பேசியை பயன்படுத்துது, சாலைகளில் நடப்பதை தவிர்க்கவும். சரியா? சாலைகள்ல அதாவது நடைபாதை பாதசாரிகள் நடக்கிறதுக்கு எந்த ரோட் சைடில் ஒரு இடம் இருக்கு இல்லையா, அதுல தான் நம்ம நடக்கணும். போய் வண்டி போற இடத்துல நம்ம வந்து வாகனங்கள் பேருந்து அதுக்கான இதெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போய் நம்ம நடக்கலாமா? கூடாது இல்லையா? ஸோ அதுதான் சாலைகளில் நடப்பதை தவிர்க்கவும் கொடுத்துருக்காங்க. இதுவும் கரெக்ட் தான். ஆனால் வாகனம் பேசும்போது நீ செல்பேசி அதாவது ஃபோன் பேசிக்கிட்டே நீ போகலாம் அப்படிங்கிறாங்க, போகலாமா? அப்போ இது தவறு இல்லையா? அப்போ இதுதான் பொருந்தாத ஒன்று. அடுத்தது நம்மளுக்கு சிக்னல் கொடுத்துருக்காங்க, குறியீடுகள்லாம் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த குறியீடுகள்லாம் எதை சொல்லுது, எதை மீன் பண்ணுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரியா? இப்போ இந்த மாதிரி சிக் இந்த மாதிரி குறியீடு கொடுக்கும்போது இது வந்து என்னதுங்க, ஒரு வழி பாதை. இந்த பாதை வந்து ஒன் வே தான், ஆப்போசிட்ல நீ வரக்கூடாது அப்படிங்கிறத மீன் பண்றது தான் இந்த குறியீடு. சரியா? இது குறி குறிக்கிறது இதுதான். இது ஒரு வழி பாதை. ஓகேவா? இந்த இடத்துல நடுவுல கிராஸ் பண்ணியிருக்காங்க பாத்தீங்களா? அப்ப இந்த இடத்துல நீ திரும்ப அதாவது ரிட்டர்ன் போறது ஒரே ரூட் தான் அப்படின்னு தான் சொல்ற சொல்லப்படுறது தான் இதை மீன் பண்ணுதுங்க. சரியா? அடுத்து பாருங்க, பாதசாரிகள் கடக்கும் இடம். இந்த மாதிரி லைன் போட்டிருக்காங்க பாத்தீங்களா? இதுதான் நம்மளுக்கு பாதசாரிகள் கடக்கும் இடம், அதுதான் இது தெரியப்படுத்துது. அடுத்தது பாருங்க, ஹார்ன் கொடுத்துருக்காங்க இல்லையா? ஒளிப்பான்கள் பயன்படுத்த தடை. இப்போ ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி போட்டிருப்பாங்க. அந்த இடங்கள்லாம் இப்போ ஒரு இடத்துல ஹாஸ்பிட்டல் இருக்கும், ஸ்கூல்ஸ் இருக்கும், அந்த மாதிரி இடங்கள்ல போய் அதே மாதிரி முதியோர் இல்லங்கள் அந்த மாதிரியான இடங்கள்லாம் இருக்கும். அந்த மாதிரி இடங்கள்ல நீ போய் அதிகமா சவுண்ட் ஹார்ன் கொடுத்தே அப்படின்னா அங்க இருக்கவங்களோட மனநிலைகள் பாதிக்கப்படும். இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் அங்க கிளாஸ் போயிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான இதுல அவங்களோட மனநிலை அந்த இடத்துல அவங்களோட கான்சன்ட்ரேஷன் பவர் மிஸ் ஆகும் இல்லையா? அதுக்காக அந்த இடங்கள்ல நீ ஒளிப்பான்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு அந்த இடத்துல போட்டிருப்பாங்க. சரியா? ஸோ அந்த இடத்துல நம்ம பயன்படுத்தக்கூடாது. அடுத்தது ஹாஸ்பிட்டல் பாருங்க, மருத்துவமனை அப்படின்னு இந்த இடம் குறிக்கப்பட்டிருக்கும். இப்படிதான் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துக்கு மருத்துவமனை இந்த இடங்கள்ல இருக்கு அப்படின்னு நம்ம தெரியணும். ஏன்னா ரோட்ல ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, அப்ப நீ ஒருத்தரை காப்பாற்றணும்னு நினைக்கிற அப்படின்னா நம்மளுக்கு போ காப்பாத்தி ஒருத்தரை கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். இந்த இடத்துல எங்க மருத்துவமனை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த மாதிரி சிக்னல் இருக்கும், அந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம் இங்கே ஹாஸ்பிட்டல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து பாருங்க, வலப்பக்க வளைவு. வலப்பக்க வளைவுனா இந்த மாதிரி நம்மளுக்கு போட்டிருக்கோம். சரிங்களா? ரைட் சைட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வலப்பக்க வளைவுனா இப்படி போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இங்க பாருங்க, இந்த மாதிரி ஒரு சிக்னல் இருக்கும். இது என்னன்னா ஆட்கள் இந்த இடத்துல வேலை செய்யறாங்க, நீங்க கவனமா போகணும் அப்படின்னு அர்த்தம். சரியா? அதுக்கு இந்த மாதிரி குறியீடு பயன்படுத்தப்பட்டிருக்கும். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க கொஷின்ஸ். ஓகே, நம்ம கொஷின் வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். சரிங்களா? இந்த லெசன் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸி, ஈஸியாக புரிஞ்சுக்கக்கூடியது மற்றும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். சரியா? ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் கொஷின்ஸ் மட்டும். ஓகேம்மா, thank you.